பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi Palaniswami ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஆளுநரை போய் சந்தித்தார் இல்லையா? போது சந்தித்த போதே நடந்தது நடந்து போச்சு, எங்கள் ரிசல்ட்டும் நக்கிட்டு போச்சு, நீங்கள் மறுபடியும் கன்சிடர் பண்ணணும், அண்ணாமலையும் அனுப்புகிறதா முடிவு பண்ணிட்டாங்க,
ம் ம்
அதுபோக லண்டனுக்கு மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு ஆறு ஏழு மாதம் ஆள் இருக்க மாட்டா, அப்படி புது தலைவர்லாம் போட்டுருவோம், நீங்கள் ஏன் பழையபடி
அப்படி
அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னலை கொடுத்ததாகவும், அதற்கு பிறகு அவர் டெல்லியில் பேசிட்டு இந்த மாதிரி நானும் பேசியிருக்கேன், வேணா அனுப்பி வைக்கிறேன், லேசுவாசாக பேசி மறுபடியும் கூட்டிகிட்டு வர வழியை பாருங்கன்னு மேலே நம்ம ரவி சொன்னதாகவும் பத்திரிகைகளில் வந்திருக்கு, ரிப்போர்ட்டரில் எழுதியிருக்காங்க.
ம்
இது எடப்பாடிக்கு ஒரு பீதியை கிளப்பியிருக்கும்ல, என்னது மறுபடியும் கேட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க அப்படின்னு.
ம் போட்ட ஷாட்டு பத்தாதா?
அவருடைய நிலைமை அப்படி இருக்கு. ஜெயக்குமார் நேற்றைக்கு அண்ணாமலையோடு வம்பிழுத்தது, அண்ணாமலை திருப்பி அடித்தது அப்படிங்கிறது இன்றைக்கு நேரடியாக edappadi வெர்சஸ் அண்ணாமலை அப்படின்னு மாறிடுச்சு.
அண்ணாமலை ம்
edappadi எங்கேயோ பிரஸ் மீட்டு செய்தியாளர்களை சந்தித்து வாயால் வடை சுட்டு கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் இருக்க போய் தான் முந்நூறு முந்நூற்றம்பது சீட்டு வச்சு ஜம்முன்னு ஆட்சி பண்ணிட்டு இருந்த modi இன்னைக்கு
நக்கி எடுத்துறாரு.
டவுசர் கண்டு போய் மைனாரிட்டி ஆட்சி அமைக்கக்கூடிய இந்த சறுக்கல் ஏன் ஏற்பட்டது?
பதிமூணு தடவை தண்ணி குடிக்கிறாரு.
இது மாதிரி ஆசாமிகளால் தான் ஏற்பட்டது.
ம் ம்
ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் கோயம்புத்தூர்ல தோத்துருக்கிற நீ பெரிய அரசியல் ஞானியா?
ம் ம்
ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து என்ன நடந்துச்சு, அதில் இருக்க சீக்கிரட்டெல்லாம் அண்ணாமலைக்கே தெரியும்.
ம்
அப்படி இருந்தும் அதோட தோல்வியை பற்றி எல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு அண்ணாமலையை டைரக்டாக அடிக்க.
ம்
அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அது அல்ல. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்று தந்திருக்கின்றார்? எதுவுமே கிடையாது. வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் பொய் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். மற்ற கட்சிகளை அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றார்.
இது போதாதான் அண்ணாமலைக்கு இன்னைக்கு உட்காந்து அண்ணாமலை பேச பேச பின்னாடி ஒரு ஆள் டெம்போல பின்பக்கம் இருந்து ஏதோ பொசிஷன் ட்ரை பண்றாரா என்னன்னு தெரியல, பார்க்கவே ரொம்ப ஆபாசமா இருந்துச்சு. அண்ணாமலை அவருடைய கருத்து, யாருங்க edappadi, இவரையெல்லாம் வந்து டேபிளுக்கு அடியில தான் உட்கார வைக்கணும்.
இந்த தமன்னா மீ மாட்டான். ம்
ஆனா எங்க modi வந்து மதிச்சு கிட்டக்கு உட்கார வச்சார். இதை திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்றாப்புல. அதாவது modi பக்கத்தில் உட்காருவதுங்கிறதே edappadi லெவலுக்கு மிகப்பெரிய சாதனை.
ம்
ஆனா உட்கார வச்ச நன்றி கொஞ்சம் கூட இல்லாம முதுகுல குத்திட்டாரு, modi யை பின்னாடி குத்தி விட்டார்கள் எட நம்பிக்கை துரோகத்துக்கு ஒரு உருவம் உண்டெங்கில் அது இந்த எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு கடுமையான தாக்குதல்களை தொடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்.
சிலருடைய சுயலாபங்களுக்காக அதிமுக அழிகிறது,
நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்பிக்கை துரோகி. அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலேயே உட்கார வைப்பார். சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை, இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து ஒரு முகத்தை நல்லா பார்த்துக்கணும். நல்லா பார்த்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும், அதிமுகவினுடைய பொதுச் செயலராக எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும்.
ஆடு நனையுதேங்கிற இதை வந்து ஆடே சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு.
அத அதை மேய்ஞ்சிட்டு போறதுக்கு தான் அவங்களே வந்திருக்காங்க அதிமுக மேயறதுக்கு.
இந்த கூட்டணியை இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு இந்த கூட்டணியை விட்டுட்டு அந்த பக்கம் போனார். போய் என்ன சுகத்தை அனுபவித்தார்?
என்ன நீங்க என்ன சுகம் கொடுத்தீங்க அவருக்கு?
போயிட்டு டெபாசிட் போனதுதான் மிச்சம். அதிமுக பல இடங்களில் டெபாசிட்டை இழந்திருக்கிறது.
பழமொழி சொல்லுவாங்க, புருஷன் செத்தாதான் சொரணம் வரும்னு. அது அதைத்தான் அவர் வேற விதமா கேட்டிருக்கு.
நாசுக்கா சொல்லியிருக்காப்புல. ஈரோடு சீக்கிரட்டு தெரியும் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. அந்த சீக்கிரட் என்ன தெரியுமா?
ம்.
அவரே சொல்லிட்டார், இப்ப நான் ஓப்பனா சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஈரோடு இடைத்தேர்தலில் பன்னீரை கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்க சொல்லுங்க, அவருக்கு அங்கே ஓட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, இது வந்து எங்கள் அம்மாவுடைய சொந்த ஊர், எனக்கும் சொந்த ஊர் மாதிரி தான், நான் வந்து தனியாக நின்னனாலே கிழிச்சு கேப்பை நட்டிடுவேன், அது எங்கள் கோட்டை ஈரோடு, நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம்னு சொன்னீங்க.
ம். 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 ம்.
என்கிட்ட அவர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டார். யார்? எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணி அண்ணாமலை கிட்ட ப பன்னீருக்கும் எடப்பாடிக்கும் அப்போ உச்சகட்ட லடாய் ஓடிட்டு இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் ச சிவனேன்னு இருக்க சொல்லுங்க, நான் இதை ஜெயிச்சுட்டு வந்து பேசுகிறேன், நீங்கள் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட எடப்பாடி கேட்டது தான் அந்த சீக்கிரட்டான் அப்படிங்கிறத ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை சொல்லிட்டாப்புல.
சொல்லிட்டாரு.
இதுதான் சீக்ரெட்டு. அப்படி இருந்து என்னத்தை ஜெயிச்சாரு?
ம்.
ஒரு மண்ணுக்கும் வேலைக்காகல. அதனால பத்து தோல்வி பழனிசாமி, எத்தனை தோல்விகள், எத்தனை தோல்விகளை தான் ஏன் இந்த பாடி தாங்கும்?
ம். இதெல்லாம் அதிமுக படவே அவங்க வந்து பட வேண்டிய கவலைகள் இதெல்லாம் இருக்கட்டும். நீங்க வந்து வானதி சீனிவாசன் சொல்ல நோட்டாங்கெல்லாம் அதெல்லாம் பழைய விஷயம், பழைய பேச்சு. இன்னைக்கு வந்து இப்போ போட்டி போட்டு பாருங்கிறாங்கல்ல. இன்னைக்கு பாஜக தனியாக நின்று தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சு காட்டட்டும்.
ம்
அப்பெல்லாம் பேசணும் நீங்க.
இந்த மாதிரி பல்வேறு தகவல்களை கொட்டி ஒரு நான்கு நிமிடம் நான் ஸ்டாப்பாக எடப்பாடி பழனிசாமியை ரோஸ்ட் பண்ணி விட்டுருக்குது ஆடு.
ம். ம்.
இதற்கு இந்த பக்கம் இருந்து நீ கவுண்டர் வரணும்.
ஆத்துக்கு இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இருந்து அண்ணாமலை பேசியிருக்காரு.
இப்போ நான் சொன்ன மொதல் மேட்டரை யோசிச்சு பாருங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்காளி பங்காளி கூட்டணி போட்டுக்கிட்டு
ம்.
அதான்.
modi கிட்ட அதிமுக சிக்கிராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்றாங்க.
ம்.
அதாவது ஆளுநரை வைத்து மீண்டும் பேச்சப் ஒர்க்கு, இந்த ரிலேஷன்ஷிப்பை மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதை பண்ணுவோன்னு ஒரு டியூனிங்க்கு கொண்டு வந்தா சொல்லி வச்ச மாதிரி திடீர்னு இப்போ இந்த சண்டைக்கு தேவையே இல்லை, எலெக்ஷனே முடிஞ்சு போச்சு, விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடவே இல்லை, அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க.
ம். அந்த தையலை பூரா பிரிச்சு விடுறாரு. ம். ம். அதிமுக நிக்கல. ஆமா.
அதை விட இன்னும் சொல்ல போனா அங்க இவர் எடப்பாடி உண்மையில சண்டை போட வேண்டிய ஆள் வந்து அன்புமணி.
ம்.
அன்புமணி ராமதாஸ் கூட நின்றுட்டு டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதிமுகவையோ ஜெயலலிதா பேரையோ பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா நானும் ஓபிஎஸும் இங்கே தான் இருக்கோம்.
ம்.
அவர் ஓபிஎஸ் வந்து இன்னொன்னு சொல்றார், இலை இல்லை என்றால் என்ன, இலையோடு கூடிய
ம். கொட்டைக்கு கீழே, சாரி, இந்த என்னது, மாம்பழத்துக்கு கீழே ரெண்டு கீழே.
மாம் மாம்பழத்துக்கு மேல் இலை இருக்கிறது, உள்ளே ஒரு கொட்டை இருக்கிறது, ஆகவே காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கன்னு.
ம்.
ஆக்சுவலாக இது கூட சண்டை போட்டாலும் பரவாயில்ல, அதை விட்டுட்டு அண்ணாமலை கூட சண்டையை போடுறாரு.
ம்.
அண்ணாமலையும் சொல்லி வைத்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் உரண்டை இழுத்துக்கிறாங்க.
ம்.
இந்த பேச்சப் நடந்துடவே கூடாது, இந்த குடும்பம் உருப்பிட்டுறவே கூடாது, இந்த தாம்பத்தியத்தை வெட்டி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியே பேசி
ம். இவங்க பண்றதுல வந்து பின்னாடி கணக்கு இருக்குது.
ஒரு கணக்கு இருக்கு.
அதான் அதான்.
எனக்கே இப்போ ஒரு டவுட் வருது.
ம்.
ஆரம்பத்துல இருந்தே அண்ணாமலை இந்த கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லி வச்ச மாதிரியே பண்ண மாதிரியும், எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய வாத்தியத்துக்கு தகுந்த மாதிரியே டான்ஸ் ஆடுறதும் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த பேட்ச் ஒர்க் பண்ணலான்னு காத்திருந்த டெல்லி தலைமைக்கும் ஆளுநருக்கும் மூஞ்சில கரியை பூசி விட்டாங்க.
கறி. இப்போ என்னன்னா, ஆளுநருக்கு வேற பதவி காலம் முடிய போகுது. இப்போ இவர் என்னன்னா இந்த பேச்சப்லாம் பண்ணி கொடுத்து எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் பாரு, ஏதாவது நமக்கும் போ போட்டு மறுபடியும் ஒரு எக்ஸ்டென்ஷனை போட்டு விடுங்கன்னு சொல்லி கேட்பாருன்னு அதுக்காக தான் அவர் பார்த்துருப்பாரு.
ம்
கடைசியில் பார்த்தா அதையும் கிழிச்சு விட்ற மாதிரி அண்ணாமலை வேலை பார்த்து சோழியை முடிச்சு விட்டாப்புல இப்போ.
இப்போ இது நிற்காது.
ம்.
நீ எடப்பாடி இதுக்கு கவுண்டர் கொடுப்பாரு. ஏன்னா அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காப்ல அண்ணாமலை.
ம்.
நான் கேட்குறேன், நமக்கே அதிமுக காரங்களுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு.
என்னதான் இருந்தாலும் எடப்பாடி நாலு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டாரு.
இல்லை, அவர் என்ன மக்களை சந்திச்சு மக்கள் ஆதரவோடைய முதலமைச்சர் ஆனாரு, நாங்க போட்ட பிச்சை தானே.
ம். ம்.
அந்த அந்த அதை சொல்லலை, அது சைலண்ட்.
ம்.
அது வந்து இப்போ கே கேட்குறவங்களுக்கு புரியுங்கிற மாதிரி விட்டாச்சு.
புரிஞ்சா புரிஞ்சுக்கோ.
இந்த அளவுக்கு பேசிய பிறகு எடப்பாடி தரப்பும் எடப்பாடி விசுவாசிகளும் சும்மா இருக்க போகிறதில்ல.
ம்.
அண்ணாமலை மேலே பாய்வாங்க, ரிட்டர்ன் அண்ணாமலை குதிருவார். பார்ப்பவர்களுக்கும் எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு, மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணாமா?
ஆமாம், அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா பாமக வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தில் வருவோம் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக அவங்களுடைய பிரச்சாரங்களையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட ரிசல்ட் வந்து இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஃபைட்டை, இந்த பை எலெக்ஷனை விட்டுருவோம், இந்த ப பாம்பும் கீரி ஃபைட்டை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அட்ராக்ஷன் திரும்புது இந்த பக்கம்.
ம் இன்னொரு பக்கம் சசிகலாவுக்கு சமிக்ஞை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி.
ம்.
அதாவது கட்சி பிளவுபட்ட போது எம்ஜிஆர் இறந்து மோரில் யார் விஷம் வச்சாங்கங்கிற சண்டை ஓடிட்டு இருந்து, அதற்கப்புறம்
ம்.
என்ன இல்லை, எம்ஜிஆர் ஸ்ட்ரோக் வந்து ப படாத பாடுபட்டு வாயில் சலுவா அழுக இருந்துக்கிட்டு இருந்தார்.
அதிமுகவுக்கு
அவர் நைட்டு படுக்கும்போது எதுக்கு மோர் குடிச்சிட்டு படுக்கிறாரு அவர் வயசுக்கு?
ம்
என்னடா டேய் ஒரு இது வேணாமாடாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அன்றைக்கி சொல்லும்போதே. ம்
இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் நடந்தபோது ஒரு கட்டத்தில் ஜானகி அம்மையார் சரி இந்த கட்சி வந்து ஜெயலலிதாக்கிட்டே இருக்கட்டும், அனைவரும் சேர்ந்து வேலை பாருங்க அப்படின்னு பெருந்தன்மையோடு அறிக்கை விட்டாங்க இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அது மாதிரி பெருந்தன்மையோடு நல்லெண்ணத்தோடு அது என்ன என்னென்னமோ சொல்லியிருக்காரு, பண்போடு சசிகலாவும் செயல்பட்டால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கல, கட்சி தொண்டர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு அவன் கீழே இருக்கக்கூடிய அல்லக்கைகள்லாம் இது ஒரு பொன்னான வாய்ப்பு.
ம் ம் ம்
யாருக்கு? சசிகலாவுக்கு. எல்லாம் என்ன நேர கொடுமடாங்கிற மாதிரி தான் இருக்கு. சசிகலா வயதில் வந்து எடப்பாடியை விட குறைந்தவர். சசிகலா காலில் ட டேபிளுக்கு அடியில் பூர்ந்து வணக்கம் வச்ச அந்த கடனை இப்போது தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அம்மா வந்து பெருந்தன்மையோடு இங்கே இவர் காலில் விழுந்துட்டா இந்த பிரச்சனையை வந்து சால்வா போய்க்கலாம்.
ம் முடிஞ்சிடும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அயன் படத்தில் வில்லே சொல்லுவார்ல, வயசானா வீட்டில் இருக்கணும், காலில் தொட்டு கும்பிட்டா ஆசீர்வாதம் பண்ணிட்டு பேசாமல் இருக்கணும், மீதி அப்புறம் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு.
ம் ம் கட்சி பிளவுபட்ட போது ஜானகி செய்ததை சசிகலா செய்து அரசியலை விட்டு ஒதுங்கி விட வேண்டும் அல்லது வாழ்த்து தெரிவிக்கிற இடத்திலேயே நின்றணும்னா அது எதுக்காக சொல்றாரு?
ம்
அதிமுக மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு ஜெயலலிதா செய்ததையெல்லாம் எடப்பாடி செஞ்சாதானே கணக்கு நேராகும்.
ம் ம்
அன்றைக்கு ஜெயலலிதா செய்ததையெல்லாம் எடப்பாடியால் செய்ய முடியுமா?
கேமரா இருக்குல்ல இன்னைக்கு.
இவருக்கு முக்கியமான பேப்பர் இருக்கா?
ம் ம் அதான்.
இவர் பண்ணாதான் நாடு தாங்குமா?
ம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டசபையில எடப்பாடி அந்த வேலையெல்லாம் வந்து பண்ணுனா கேமரா இருக்கு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வெளியே போட்டு விட்டுருவாங்க.
ம் ஆமாம்.
என்ன ஐடியால இதையெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியல. சசிகலா இதை ஏற்கிறாரா? எடப்பாடி மாதிரியே அவரும் இருப்பாரா? இல்லை அந்த அவரு அந்த அம்மா வந்து மானரோசம்லாம் பார்க்கக்கூடிய ஆளாங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
அப்போ நாளைக்கு வந்து வெண்மதியோட ரியாக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம், சசிகலாவுடைய இதை விட வெண்மதியுடைய ரியாக்ஷனுக்கு தான் சமூக வலைதளங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்குது.
ஆமாம்.
அதையும் பார்ப்போம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே தமிழறிவு மணியன் தவெகவுக்கு துண்டு போட நேற்றைக்கே தொடங்கி விட்டார். ஏதோ சமயம்னு ஒரு சேனல், அந்த சேனலில் பேட்டி எடுக்க போகும்போது எந்த ஸ்டெப்பையெல்லாம் ரஜினிக்கு போட்டாரோ, எந்த ஸ்டெப்பையெல்லாம் விஜயகாந்துக்கு போட்டாரோ, எந்த ஸ்டெப்பையெல்லாம் அண்ணாமலைக்கு போட்டாரோ அதே ஸ்டெப்பை நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லை சார், என்றைக்கும் ஒரே டைலாக் தான்ற மாதிரி. விஜயுடைய சம்பளம் என்ன? இரநூறு கோடிங்கிறாங்க, நூற்றம்பது கோடிங்கிறாங்க. அட நூறு கோடின்னு இருக்கட்டும்ப்பா, நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வைக்காம அரசியலில் வந்து குதிச்சிருக்காருன்னா அதுவே பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு நான் தான் இருக்கேன்ல அத் அம்மாடி அத்தானை கொஞ்சம் கவனி அப்படிங்கிற தொழிலை ஆரம்பிச்சிட்டாப்புல.
ம் ம் கண்டிப்பாக. ம் இல்லை, இவர் வந்து
இப்பொழுது நாம் கேள்விப்படுவது அது எவ்வளவு தூரம் உண்மையோ, அது வருமான வரி கணக்குக்கு தான் தெரியும். இரநூறு கோடி ரூபாய் இப்பொழுது அவர் வாங்குகிறார் வெங்கட் பிரபு எடுக்கிற படத்துக்கு சொல்லப்படுகிறது.
பரவலா சொல்லப்படுது.
அப்போ இரநூறு கோடியை கூட வேண்டாம், ஒரு நூற்றி ஐம்பது கோடி வாங்குவதாக, அட ஒரு நூறு கோடியே வைத்துக் கொள்ளுங்களேன். நூறு கோடி வாங்கக்கூடியவர் அவர் வீட்டு வாசலுக்கு முன்னால் பத்து படாதிபதிகள் இப்பொழுதும் வரிசையாக நின்று படம் எடுக்க தவம் இருக்கிறார்கள் என்றால், இந்த நிலையில் அதை தூக்கி எறிந்துவிட்டு ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைக்க மாட்டேன், அரசியல் என்று வந்துவிட்டால் முழுக்க முழுக்க அரசியல் தான் என்று வந்தால் அது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விஷயம்.
இல்லை இவர் வந்தாருனாலே இந்த பண்ணையார் பத்மினியில் பீடையன்னு ஒரு கேரக்டர் வரும்ல, அதை பார்த்த மாதிரி அலறாங்க.
அந்த சின்ன சின்ன பசங்க தான் விஜய் ரசிகர்கள், அவங்களுக்கு தெரியுது இந்த பீடை எங்கெங்கெல்லாம் போய் வாய் வச்சது, இது வாய் வச்ச இடமெல்லாம் நிர்மூலமா போயிருக்கு.
அலறாங்க, ஐயோ இவன் மட்டும் வந்துடக்கூடாது, இந்த ஆள் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு ஒரு எத்திக்ஸ் இருக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று தொழில் பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு எத்திக்ஸ் இருக்கும். இவருக்கு அந்த எத்திக்ஸும் கிடையாது.
நம்ம ஊடக பிரார்த்தனைலாம் பேசுறோம்ல, அதையெல்லாம் விட மிக கொடூரமான ஒரு தொழில் என்னன்னா தமிழறிவு மணியன் பல ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கிறது.
ம் ஆமாம்.
அது காந்தியை ரேப் பண்ணி, காமராஜரை ரேப் பண்ணி, இப்போ வந்து இந்த எண்ணெயில ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல நமக்கும் தெரியலங்கிற கண்டிஷனுக்கு இந்த வயசுலையும் கூட இப்படி எப்படி வார்த்தை வாங்கிட்டு இருக்காப்புல மனுஷன்.
ம்
ஈனமானமே கொஞ்சம் கூட எந்த ஒரு துளி கூட அவருக்கு இருக்கிறது இல்லை பாருங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி
இல்லை, திமுக ஜெயிக்கவும் ஒரு கடிதம் எழுதினார், இனிமேல் நான் வந்து என் வாழ்நாளில் அரசியலையே பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார்.
உயிருள்ளவர் ரெண்டாயிரத்தி இருபதுல உயிருள்ளவரை இனி அரசியல் பேச மாட்டேன் சொல்லிட்டு அடுத்ததே போயிட்டு எப்போ ரஜினி கடையை சாத்தின உடனே சொன்னாப்புல, இனி நான் அரசியல் பேச மாட்டேன், பேசுனா போனோம்னு வச்சுக்கோங்க அப்படின்னா.
உயிர் அதான் இருபத்தொன்று. ம் ஆமாம். ம்
அடுத்த கொஞ்ச நாளே அண்ணாமலைன்னு ஒரு தம்பி வந்திருக்காரு, பேசுகிறேன்.
நான் ஒரு நான் ஒரு பணம் பேசுகிறேன்.
இது vikatan மொழி, அவங்க தான் இவனை எல்லாம் வளர்த்தி விடுறது.
அதான் வளர்த்துடுறது. ஆமாங்க.
அதாவது இப்போ இந்த வார vikatan ல ஒரு கட்டுரை ஒன்று எழுதி விட்டுருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மது கம்பெனிகள்லாம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் ஃபண்டு பண்ணி தான் பல்வேறு விதமான தியரிகளை எல்லாம் தீசிஸுகளை எல்லாம் வந்து வர வைக்கிறாங்க.
ம் ம்
அதாவது டெய்லியும் ஒரு லார்ஜ் விஸ்கி கொடுத்தா இதயத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் அப்பப்போ வரும் பார்த்தீங்களா.
ம்
ஆக்ஸ்போர்டு ஆய்வறிக்கை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி பேரை போட்டு வரும்.
ஆமாம். தகவல்.
இப்படி வர்றதுக்கெல்லாம் பின்னணியில் என்ன இருக்குன்னா, இதே மது கம்பெனிகள் தான், ஹெனிகெயின் இது மாதிரி கம்பெனிகள்லாம் பெரிய பெரிய மது கம்பெனிகள் சிஎஸ்ஆர் பணத்தை ஒதுக்கி எழுது மாதிரி எழுத வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இது வந்து மிக மோசமான போக்கு அப்படின்னு ஒரு காத்திரமாக ஒரு கட்டுரை வந்துச்சு. இது எதுல வந்திருக்குன்னா விகடன்ல வந்திருக்கு.
ம்
விகடனுடைய தொழிலே இதுதான். அதாவது இவங்களே தான் போலீஸ் சாமியார்களின் அட்டூழியம்னு ஏதாவது வந்துச்சுன்னா பொங்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட எல்லா வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலிச்சாமியார் அத்தனை பேர்த்துக்கும் பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்து வளர்த்தி விடுறதே இவங்க தான். ஈஷா வரைக்கும் இவங்க இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அரசியலுக்கு இதை பயன்படுத்தினாங்க. அண்ணாமலை வரும்போது இந்த மாதிரி BJP சப்போர்ட்டரு கர்நாடகாவில் வேலை செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காப்புல, பாஜகவுக்கு அடுத்து இவர் தான் தலைவராக போறாரு, இவரை வச்சு பாஜக பெரிய பிளான் போட்டிருக்கு, இவர் ஒரு இளைஞர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரின்னு நேர்மையா வந்து விகடன்லயோ ஜூனியர் விகடன்லயோ கட்டுரை வர வைக்கலாம். ஆனா இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா பசுமை விகடன்ல வர வச்சு இவர் போடும் ஆட்டு புளிக்கை அரட்டன் உலகும் அப்படிங்கிற ரேஞ்சில்
ம் அதான் விவசாயத்துக்கு இவர் ஐபிஎஸ் வேலை வேண்டாம், விவசாயமே போதும், திரும்பிய ஊருக்கு திரும்பிய இளைஞர் அப்படின்னு கையில் ஒரு ஆட்டுக்குட்டியோட,
ம் போதும், கோடிகளில் சம்பாதிக்கும் இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அது மாதிரி வந்து ஐபிஎஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு விவசாயம் பார்க்க வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் ஒரு உருட்டை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அவர் ஒரு இயக்க ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு பேட்டி எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் அறிவுள்ளவர், இவ்வளோ ஒரு இயக்கம் நடத்துகிறவர் எதுக்கு இங்கே இருக்கணும், BJP யில சேர்ந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உருட்டை ஆரம்பித்து அப்படியே உடனே துணைத் தலைவர் ஆக்கி விட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தலைவர் ஆகிட்டார்.
இந்த மாதிரி vikatan தான் வந்து தமிழறிவு மணியனையும் அவங்களுக்கு எப்பெல்லாம் இந்த ஸ்டெப்பு தேவைப்படுதோ தமிழறிவு மணியனை கூட்டிட்டு உட்காந்து உட்கார வச்சு திமுகவை திட்டுங்க, திராவிடத்தை திட்டுங்க, பெரியாரிசத்தை திட்டுங்க அப்படின்னு உசுப்பேத்திட்டு இருப்பாங்க.
ஆமாம். ம்
அவர் காலகாலமாக ஒரு ஸ்டாண்டில் இருந்து இது பண்ணுவார். அண்ணாமலைக்கு சொம்படிக்க ஆரம்பித்ததுலேருந்து நேரடியாகவே ஒரு பாஜக ஆதரவாளராக, இந்துத்துவ ஆதரவாளராக தன்னை காட்டிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம்.
அண்ணாமலை ரொம்ப சீக்கிரமா இந்த ஆளை புரிஞ்சுக்கிட்டாப்லையா என்னன்னு தெரியல, உன்னுடைய சேவை எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி பஸ்ஸு காசு மட்டும் கொடுத்து அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் அனுப்பி விட்டாரு.
இப்போ அண்ணாமலையும் கை கழுவிட்டு
புதுசாக யாராவது வந்தால் போதும்.
தமிழருவி மணியன் திமுக அதிமுகவுக்கு எதிராக யார் கட்சி ஆரம்பிச்சாலும் போய் சேர்ந்துருவாரு, லெஜண்ட் சரவணன் கட்சி ஆரம்பிச்சா கூட அவர் போய் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. அதே மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிச்சாலும் தமிழருவி மணியன் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜயோ லெஜண்ட் சரவணனோ கட்சி ஆரம்பிச்சா தமிழருவி மணியன் போய் சேருவார்.
இதை கேட்பதற்கு முதலில் நீங்கள் வெட்கப்பட வேண்டும். புரிகிறதா? இவ்வளவு நேரம் நாம் பேசியிருக்கிறோம். இவ்வளவும் பேசிய பிறகு ஒரு மனிதனுடைய வாழ்வை என்னை போல் நீங்கள் வாழ பாருங்களேன். நான் ரொம்ப எளிமையாக கோபப்படாமல் சொல்கிறேன், என்னை போல் நீங்கள் வாழ பாருங்களேன். இப்பொழுது நான் ஒன்றும் இல்லை. அரசியல் களத்தில் ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். எனக்கு நல்ல அரசியல் தெரியும். உங்களைப் போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்களில் போய் உட்கார்ந்தால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் கொடுக்க தயாராக இருப்பார்கள். அந்த வேலையை நான் போய் பார்க்கலாம். என் குடும்பம் அடுத்து என்ன செய்வது என்று நிலையில் இருக்க வேண்டிய இல்லையே. அதனால் விஜய் ஆரம்பிப்பாரா, கமல் ஆரம்பிப்பார்? கமல் ஏற்கனவே ஆரம்பித்தார் தானே. அப்படி என்றால் ஏற்கனவே ஆரம்பித்த கமலிடம் போகலாமே.
ரஜினியை நோக்கி நான் போகவில்லை, என்னை நோக்கி ரஜினி வந்தார்.
இன்னொருத்தர் இருக்காரு பழகருப்பையா, இவர் ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க.
பழகருப்பையா கூட கொஞ்சம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவருன்னு எனக்கு தோணுது.
ம் ஆமாம், இவர் அளவுக்கு இல்லை.
இது அளவுக்கு அவங்களுக்கு வந்து அடிப்படையில கலைஞர் வெறுப்பு, திமுக வெறுப்பு, காலகாலமாக இருக்கக்கூடிய அந்த பழைய காங்கிரஸ் மனநிலை, அதிலிருந்து வரக்கூடிய இது வந்து எது வேணாலும் வாய் வைக்கும்.
அதான் ஆமாம் ஆமாம் மன ஆமாம்.
இது ஒரு அனைத்துண்ணி. இதை இதை உயிரியல் ரீதியில எதுலையுமே வகைப்படுத்த முடியாத ஒரு உயிரினம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா திமுக மட்டும் பிடிக்காது, கருப்பு சிவப்பு மட்டும் பிடிக்காது.
பிடிக்காது. ஆமா, திமுக
அந்த வகையில வந்து திமுக தப்பிச்சது.
தப்பிச்சது. இந்த பக்கம் மட்டும் இது இந்த பீடை வந்து சேராது அப்படின்னா அந்த சின்ன பசங்க, நேத்து நேத்துக்கு பிறந்த பசங்க, அந்த பசங்களுக்கு கூட தெரியுது.
அந்த இந்த மீம் வரும் இல்லையா, கார்ல ஏத்திட்டு போய் பயலுகளை ஏத்திட்டு இந்த இனிமேல் யார் வண்டியிலும் தெரியாம ஏறக்கூடாது மிரட்டுவாங்க இல்லை, அது மாதிரி போட்டு அண்ணா விட்டுருண்ணா விட்டுருண்ணான்னு கதறிட்டு இருக்காங்க பாவத்தை.
ம் அது மாதிரி இவனை பார்த்தோன்னா ஐயோ இவனா, நேத்து பிறந்த பசங்க கூட உன்னை பார்த்து கதற அளவுக்கு உன்னுடைய பூலவாக்கு இருக்குன்னா நீ எல்லாம் நீயே, நான் தனியாலாம் உன்னை ஒன்றும் சொல்லலை, நீயே ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்னதுதான்.
ம் எவ்வளவு பெரிய லெக்சர். ம் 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 புரிஞ்சுக்க.
நீ ஒரு போனோங்கிறத நீயே புரிஞ்சுக்க, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை போய் பண்ணிக்க. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.